மகாவிஷ்ணு விவகாரத்தில் சட்டம் தன் கடமையை செய்யும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தஞ்சையில் இதனை தெரிவித்த அவர், அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதால் மூட நம்பிக்கை தூண்டும் வகையில் பள்ளிகளில் நிகழ்ச்சிகள் நடத்துவதை ஏற்க முடியாது என்று கூறினார். தங்களை அவமதித்து விட்டதாக மாற்றுத்திறனாளிகள் புகார் அளித்திருப்பதால் மகாவிஷ்ணு செய்தது சரியா தவறா என சட்டம் பார்த்துக் கொள்ளும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
போன்ற ஒரு இது வரக்கூடாது என்பதற்காக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்காவில் பல்வேறு பணிகள் முதலீடுகள் ஈர்க்கின்ற பணியாக இருந்தாலும் இங்கே இந்த மாதிரி ஒரு சர்ச்சை வருகின்ற அடுத்த நிமிஷம் அவர்கிட்ட ஒரு அறிக்கை வருகின்றது. நாங்கள் இனி இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் நடக்கும்பொழுது ஒரு கைட்லைன்ஸோட யார் யார் பேசணும், எப்போ எந்த விதமான நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும், அதற்கு என்ன விதிமுறைகள் என்பதை நாங்கள் வரையறுக்க இருக்கின்றோம் என்று சொல்ல மிக விரைவில் அதுக்கான கமிட்டியை நாங்கள் போட்டு.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.